வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். பொதுவா பிக் பாஸ் அப்படின்னாலே அது எந்த லாங்குவேஜா இருந்தாலும் பிக் பாஸ் அப்படின்றது ஒரு திருவிழா போல. ஸோ அப்போ அந்த ஒரு திருவிழா ஆரம்பிக்க முதல் வந்து நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்து இருக்கும். ஆனா அந்த சந்தோஷம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை நடத்த இல்லை அப்படின்ற செய்தி வர முதல் அவர் வந்து நான் இந்த ஷோவோட கோஸ்ட்டு நான் இல்லை, நான் விலகுறேன் அப்படின்னு அவர் சொல்ல முதல் அந்த சந்தோஷம் வந்து நான் உட்பட பல மக்களுக்கு இல்லாம தான் இருந்துச்சு. காரணம், சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி அப்படின்றவருக்கு ஒரு நடந்த ஒரு அநியாயம், பயங்கரமான ஒரு ஃபேவரிசம், குரூப்பிசம், நேப்படிசம். அதாவது நாங்க கண்ணால பாக்குறது காதால பாக்குறது இருபத்தி நாலு மணி நேரம் லைவ்லையும் போடுறது வேற, கமல்ஹாசன் அவர்கள் வீக்கெண்ட் எபிசோட் வந்து நடத்துறது பேசுறதே அது வந்து வேற. ஸோ அப்ப மக்கள் வந்து கண்டிப்பா அக்செப்ட் பண்ணல அவருடைய பேச்சுக்களையும் சரி, அவர் நடத்தின அந்த கோஸ்டிங்கையும் சரி, அவருக்கு விரும்பின நபர்களையும் சரி. அதனாலேயே அந்த சீசன் செவன் மூலம் மக்கள் வந்து ஒரு எதிர்ப்பை வந்து பிக் பாஸுக்கு கொடுத்தார்கள். கமல்ஹாசன் அவர்கள் நடத்துற பிக் பாஸுக்கு, பிக் பாஸுக்கு இல்ல, கமல்ஹாசன் அவர்கள் நடத்துற பிக் பாஸுக்கு. சோ அப்ப கண்டிப்பா கமல்ஹாசன் அவர்கள் விலகணும் என்பதைத்தான் மக்கள் எதிர்பார்த்தார்கள். அப்ப அந்த செய்தி வரும் வரைக்கும் மக்களிடம் அந்த சீசன் எயிட்டுக்கான ஆர்வம் இல்லாம இருந்துச்சு. இதுதான் நூறு வீதம் உண்மை. எப்ப கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை நான் நடத்தல, நான் விலகுறேன், வேற ஒருத்தரை வச்சு நடத்தி கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிஜிட்டல் ஃபார்ம்ல சோசியல் மீடியால அவருடைய ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தாரோ அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான எதிர்பார்ப்பு அதிகரிச்சது. இது வந்து சோசியல் மீடியால வர்ற டாக், மக்களோட தேடுதல், அதுக்கு வர்ற வியூக்களை பார்த்தீங்கன்னாலே அந்த மக்களோட ஆர்வம் அதிகரிச்சிருக்கு. இப்பதான்டா பிக் பாஸுக்கு ரசிகர்களுக்கு நிம்மதி அப்படின்றத வந்து வெள் வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ மக்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப்டர் கமல்ஹாசன் அவர்கள் விலகினதுக்கு அப்புறம் தமிழ் பிக் பாஸுக்கு சீசன் எயிட்டுக்கு அதிகரிச்சிருக்கு. இதுதான் உண்மையான விடயம். இது மக்களுக்கு கிடைத்த வெற்றி, பிரதீப்புக்கு கிடைத்த வெற்றி. ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அந்த போட்டியாளர்கள் லிஸ்ட் அப்படின்றத விட கான்டெஸ்டன்ட் லிஸ்ட், அதுல பல பேர்கள் வந்து அடிபட்டுச்சுது. ஃபார் the first time வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியால இந்தியாலேயே வந்து பிக் பாஸை வந்து ஃபீமேல் வந்து கோஸ்ட் வந்து பண்ணல. ஹிந்தி, மலையாளம், கன்னட, தெலுங்கு, மராத்தி, ஸோ எந்த லாங்குவேஜ்லையுமே ஃபீமேல் வந்து கோஸ்ட் பண்ணல. ஆண்கள் தான், உச்சத்தில் இருக்க நடிகர்கள் தான் கோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு விடயம் ஒன்று இடிக்குது என்ன அப்படின்னா, ஏன் வந்து எல்லா லாங்குவேஜ்லையுமே ஒரு பெரிய பெரிய ஒரு நடிகர்களை வந்து போடுறாங்க? Because மக்கள் எதிர்பார்ப்பதே இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் லைவு, அஞ்சு நாளுமே வந்து மக்கள் வந்து பார்க்கறது உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர். ஸோ நடுவில் ஒருத்தவங்க வந்து வீக்கெண்ட் கோஸ்ட் பண்ணணும் அப்படின்றது மக்களோட கருத்தை சொல்ற ஒரு நபரை தான் எதிர்பார்க்குறாங்க. அது யார் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எக்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக தான் இருக்கும். சி நம்ம வந்து ஒரு புத்தகத்தை ஒரு கவரை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாது. அந்த புத்தகத்துக்குள்ள என்னென்ன ஒரு விடயம் அடங்கி இருக்கு அப்படின்றத வச்சு தான் அந்த புத்தகத்தோட வேல்யூ இருக்கே தவிர, ஓ அந்த புத்தகத்தோட கவர் பிரம்மாண்டமா இருக்கு, கவர்ச்சியா இருக்கு அப்படின்றது இல்ல. சோ ஒரு பெரிய நடிகர், பிரம்மாண்ட நடிகர் அப்படின்றது ஜஸ்ட் அந்த கவரை போல. பட் அவங்க என்னத்தை பண்றாங்கன்றது அந்த புத்தகத்துக்குள்ள இருக்க விடயம். சரிங்களா? சோ அதனால பிக் பாஸுக்கு வந்து பிரம்மாண்டமான நடிகர்கள் நடிகைகள் கோஸ் பண்ணாதான் மக்கள் பார்ப்பார்கள்னா சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல. மக்கள் எதிர்பார்ப்பது நியாயமா நடத்துற ஒரு நபர், அவர்தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. சரிங்களா? ஒருத்தங்க நியாயமா மக்கள் சொல்றதை அவங்க உள்ளுக்குள்ள வந்துட்டாங்கன்னா தலைவா சூப்பர் அப்படின்னு விசில் அடிச்சு கைதட்டுவாங்க. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் அவன் அங்க பேசுறான் அப்படின்னு. சரியா? ஆரி அவர்கள் கோஸ் பண்ணா கூட அவர் நியாயமா பண்ணிக்குள்ள ஆரிக்கு சல்யூட் அடிப்பார்கள், அந்த எக்ஸ்பெக்டேஷன் அதிகரிக்கும். ஏன்னா பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் நேர்மையா நடந்து நேர்மை அப்படின்னுக்குள்ளே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது ஆரி அர்ஜுனன் தான். சரிங்களா? பல மக்களோட மைண்ட்ல, மக்களின் கூட நான் பேசுறேன். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள பல பேர்கள் அடிபட்டது. நயன்தாரா அவர்கள், சமந்தா அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரவிந்தசாமி அவர்கள், பார்த்திபன் அவர்கள், சூர்யா அவர்கள், இப்படியான பெயர்களோட சேர்த்து சரத்குமார் அவர்கள், சிம்பு அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள், சிவகார்த்திகேயன் அவர்கள். சரிங்களா? இப்ப ரீசெண்டா வர்ற ஒரு பெரியதொரு நியூஸ் என்ன அப்படின்னா, பொதுவா ஒரு ஷோல இருப்பவங்க விலகைக்குள்ள யாரையாவது ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு. பிபி அல்டிமேட்ல கமல்ஹாசன் அவர்கள் எழுபது நாள் பிபி அல்டிமேட் ஷோ. அப்ப அந்த ஷோல கமல்ஹாசன் அவர்கள் போயக்குள்ள மூணு வீக்ல அவர் வெளியில போயிட்டாரு. அப்ப அவர் போயக்குள்ள அவர் சிலம்பரசன் அவர்களை சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னும், சிலம்பரசன் அவர்கள் வந்து வேற லெவல்ல கமல்ஹாசன் அவர்களோட பத்து மடங்கு அந்த ஷோ வேற எங்கேயோ கொண்டு போனார். சிலம்பரசன் அவர்கள் நடத்தினபடியாத்தான் அங்க ஒரு கேமரா பிரதீப் அண்ணனியை போல ஒரு கேமரா இருந்த, அதாவது என்ன சொல்லலாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்த மக்கள் விரும்பின பாலாஜி முருகதாஸ் அவர்கள் டைட்டில் வின் பண்ணார். சரிங்களா? அந்த சீசன் வெற்றி பெற்றது பிபி அல்டிமேட் தமிழோட ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு மணி நேர லைவ் பிக் பாஸ். சிம்பு அவர்களுக்கு நல்ல பேர் கிடைச்சது. சிம்பு தான் அடுத்த மெயின் பிக் பாஸையும் காஸ் பண்ணணும்னு மக்களிடம் வந்து கருத்து வந்தது. அதுக்கப்புறம் தான் கமல்ஹாசன் அவர்கள் first time main Bigg Boss இருபத்தி நாலு மணி நேரம் சீசன் சிக்ஸ்ல பண்ணாரு. அதுலயும் அவருடைய குறைகள் பல மக்கள் விமர்சித்தார்கள். எப்ப பிரதீப்புக்கு அப்படி ஒரு அநியாயம் சீசன் செவன்ல பண்ணாரோ மக்கள் கையெடுத்து கும்பிட்டாங்க, கமல்ஹாசன் அவர்கள் வேணாம் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அப்ப கமல்ஹாசன் அவர்கள் விலகைக்குள்ள அவர் ரெண்டு பேரை சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒண்ணு வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள், இன்னொன்னு வந்து சிலம்பரசன் அவர்கள். ஆனா அதுக்குள்ளே நிறைய உள்ளத்தங்கள் இருக்கு. இந்த ரெண்டு பேரை வச்சு கமல்ஹாசன் அவர்கள் படம் எடுக்கிறாங்க, அப்கமிங் மூவிஸ். ஸோ அப்ப இவங்க பிக் பாஸ்க்குள்ள இருந்தாங்கன்னா அந்த படத்துக்கு ஃப்ரீயா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் இல்ல, இன்னொரு புத்திசாலித்தனம். ஆ சரி, ஓகே, சரி, இப்படின்றத சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஐடியா விஜய் விஜய் டிவிக்கு, தமிழ் பிக் பாஸ் டீமுக்கு இருந்திருக்கு. சரத்குமார் அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள், சரிங்களா? இந்த நாலு பேருக்கு இடையில தான் இப்ப வந்து போட்டி அப்படின்றது நான் மட்டும் இல்ல, எனக்கு மட்டும் வந்த தகவல் இல்ல. நீங்க இப்ப ஆர்டிகல்ஸ் பல மகேசின்ஸ், பொதுவா மெகசின்ல வந்து சகிலா அவர்கள், அப்புறம் நம்ம சுஜிலிக் சுஜித்ரா அவர்கள், அப்புறம் வந்து கிரண் அவர்கள், இவங்கெல்லாம் பிக் பாஸுக்கு எயிட்டுக்கு வருவாங்கன்னு போட்டிருந்துச்சு. ஆனா இவங்க இதற்கு முதல் தெலுங்கு பிக் பாஸுக்கு போயிருந்தாங்க, சீசன் ஃபோருக்கு சுஜி போயிருந்தாங்க. பிக் பாஸ்ல போனவங்க வர முடியாது, அப்ப அதெல்லாம் நம்ப முடியாது, அடிச்சு விடுவானுங்க. பட் இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த நாலு பேருக்கு இடையில தான் போட்டி அப்படின்ற தகவல். அதுல வந்து இப்போ விஜய் சேதுபதி அவர்கள், சரத்குமார் அவர்கள், சிம்பு அவர்களை எதிர்பார்க்கலாம். அதுல மூணு பேர்ல ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி தான் வருது. சரி, இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் அவர்கள் அவங்க வந்து வந்தா இந்த ஷோவை கோஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா அது இது எது அப்படின்றத அவர் அழகா வேற லெவலில் கொண்டு போயிருந்தாரு. பட் பிக் பாஸ்ன்றது வேற ஜேனர், அங்க வந்து ஃபேவரிசமோ இல்லை கொஞ்சம் வேற மாதிரி நடந்திருக்கணும், நடக்கணும், அந்த சீரியஸ்னஸ் வேணும். சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்ப நம்ம வந்து எது ஒருத்தருக்கு சான்ஸ் சான்ஸ் கொடுத்த கொடுத்தா தான் சச்சின் டெண்டுல்கர், கொடுத்தபடியா தான் சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி, சரிங்களா? சான்ஸ் வந்தபடியா தான் அந்த captain cool M S Dhoni அவர்கள். அந்த சான்ஸ் இல்லை அப்படின்னா அவங்க யாருன்னே தெரிஞ்சிருக்காது. அப்ப சிவகார்த்திகேயன் அவர்களை நம்ம படத்துல பார்த்துட்டு இல்ல விழாக்கள்ல பார்த்துட்டு இவர் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஆல்ரெடி அவர் வந்து அது இது எதுன்ற ஷோல பல பெரிய நட்சத்திரங்களையே வச்சு அந்த ஷோவை சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கக்குள்ள சிவகார்த்திகேயன் அவர்கள் அவங்க மீது எனக்கு எதிர்பார்ப்பும் இல்லை, வரக்கூடாதுன்ற இதுவுமே வந்து இல்லை. அது விஜய் டிவி முடிவெடுக்கட்டும். நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூர்யா அவர்கள். சூர்யா அவர்கள் ஆல்ரெடி வந்து ஷோ சக்சஸ்ஃபுல்லா நடத்தியிருக்காங்க. நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி. என்னை பொறுத்த வரைக்கும் சூர்யா அவர்கள் நேர்மையா நடப்பாங்க அப்படின்றதான் என்னுடையது. சிவகுமார் அவர்கள், சூர்யா அப்படின்றத விட சிவகுமார் அவர்களுடைய மகன் சூர்யா அப்படின்னுக்குள்ளேயே ஆல்ரெடி நம்ம கிரீன் சிக்னல் கொடுத்துடலாம். ஏன்னா அங்க நேர்மையும் இருக்கும், பண்பாடும் இருக்கும், கலாச்சாரமும் கண்டிப்பா இருக்கும். என்னடா கலாச்சாரத்தை பத்தி பேசுறான்னா, தமிழ் பிக் பாஸ் குழந்தைகள் வந்து பாக்குறாங்க. அதுல கண் அந்த இந்த கருத்தை வச்சு தான் பிரதீப் அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் நிறைய பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே அதே பாடியில நான் சொல்றேன். ஓகே, நம்ம தமிழ் பிக் பாஸுக்கு சூர்யா அவர்கள் கரெக்டா இருப்பாங்க அப்படின்றது என்னுடைய இது. சரி, அடுத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள். விஜய் சேதுபதி அவர்கள் ஆல்ரெடி மாஸ்டர் சீஃப் அப்படின்ற இதுல பண்ணியிருந்தாங்க. அதுல எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை அவருடைய அந்த இது. பட் பிக் பாஸ்ல அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த குக்கு வித்து கோமாளியில இப்ப ரீசெண்டா வந்திருந்தாரு. விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட வந்து என்ன அப்படின்னா நிறைய நம்ம கத்துக்கலாம் அவர் சொல்ற விடயங்கள்ல. இப்ப விஜய் சேதுபதி அப்படின்ற ஒரு இது அவரா செதுக்குன இது. பட் பிக் பாஸுக்கு அவர் பொருந்துவாரா அப்படின்றது எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க், பெரிய கொஸ்டின் மார்க். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது சரத்குமார் அவர்கள், சரிங்களா? சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓகே, அவருடைய ஒரு ஒரு பயம் ஒன்று அவரை பார்த்தா போட்டியாளர்களுக்கு இருக்கும். பட் அவர் எப்படி நடத்துவார் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஏன்னா பல விடயங்கள் வந்து அவருடைய கணிப்பு, அவர் வந்து ரீசெண்டா சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களை பத்தி அவர் சொன்னதா இருக்கட்டும், அதாவது சிவாஜி படத்துல ஸ்ரேயா அவர்கள் நடிச்சிருப்பாங்க, ஜக்குபாய் படத்துல இவர் இவருக்கு சரத்குமார் அவர்களுக்கு ஜோடியா ஸ்ரேயா நடிச்சிருப்பாங்க. அப்ப இவர் வந்து சொல்றாரு என்ன அப்படின்னா, அந்த ஜக்குபாய் படம் ஓடாததுக்கு காரணம் தலைவர் சூப்பர் ஸ்டார் படத்துல ஹீரோயினா நடிச்சவங்க எனக்கு மகளா நடிச்சபடியா அதனால அந்த படம் ஓடலையாமட்டு. ஸோ இதுலயே அந்த ஒரு புரிந்துணர்வு இல்லாம இருக்கு, வன்மம் தான் அதிகமா இருக்கு, சரிங்களா? ஸோ அந்த வன்மத்தால தான் பிக் பாஸ் சீசன் செவன் அழிஞ்சது, கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த கர்வத்தால மக்களிடம் வெறுப்பை பெற்றது. இது ஒரு பாயிண்ட் எனக்கு பிடிக்கல சரத்குமார் அவர்களிடம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசியல், இந்த ஷோ இந்த ஷோ அப்படின்றது காமன் பொது மக்களுக்கு. அப்படி இருக்கக்குள்ள அந்த அரசியல்ல சம்பந்தப்பட்டவங்களை இதுக்குள்ள எடுக்க வேணாம், ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு மக்கள் இந்த ஒருத்தரா எடுங்க, அப்படி சினிமால ஓகே அரசியல் இல்லாம இருப்பவங்களை எடுங்க அப்படின்றதுக்கு அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் வரவேற்பு. இது ரெண்டாவது விடயம் சரத்குமார் அவர்கள் விடயத்துல எனக்கு டவுன் இது, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விடயம் இருக்கு. அதனாலே எனக்கு சரத்குமார் அவர்களை விட வேற யாராவது வந்தா நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான். பட் சில வேளைகள்ல பார்க்க போனா சரத்குமார் தான் வருவாரா அப்படின்னு தோணுது, சரிங்களா? நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள, கேள்விப்படுற விடயங்களை பார்க்கக்குள்ள. ஓகே சரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலம்பரசன் அவர்கள் கண்டிப்பா பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு தான் சொல்வேன். ஆல்ரெடி அவர் நடத்தி காமிச்சிருக்காரு, பிபி அல்டிமேட்டை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காமிச்சிருக்காரு, பல பேரை கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்டிருக்காரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சிலம்பரசன் அவர்கள் பெஸ்ட் சாய்ஸ், சரிங்களா? பட் இப்போ வரைக்கும் இவர் தான் என்றது கன்ஃபார்ம் ஆக இல்லை, அதையும் வந்து நான் சொல்லிக்கிறேன். நீங்க வந்து இந்த பெயர்கள்ல சிலம்பரசன் அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள், சிவகார்த்திகேயன் அவர்கள், சரத்குமார் அவர்கள், சூர்யா அவர்கள், இந்த அஞ்சு பேர்ல யாரு உங்களுடைய பெஸ்ட் சாய்ஸ் அப்படி என்பதை சொல்லுங்க. இந்த அரசியலுக்குள்ள இருப்பவங்க அவங்க வந்து இந்த ஷோவை கோஸ் பண்றது எனக்கு பிடிக்கல, உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படி என்பதை சொல்லுங்க, சரிங்களா? நன்றி.